என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்று கேட்கப் போகும் கதையின் பெயர் மூன்று வினோத கேள்விகள். உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். முன்னொரு காலத்தில் சர்வோத்தமா என்ற அரசனின் அவைப்புலவராக அமரேஷா என்பவர் இருந்தார். இவர் கல்வி கேள்விகளில் வல்லவர். இவர் படிக்காத நூல்களே இல்லை. அரசருக்கும் அமரேஷாவிடம் மிகுந்த அபிமானம் இருந்தது. எல்லோரையும் விட பிரியமாகவே அவரை நடத்தி வந்தார். இது மற்ற புலவர்களுக்கு வயிற்றெரிச்சலாக இருந்தது. ஒரு நாள் பொறாமைக்கார புலவர்கள், அரசே, அமரேஷா பெரிய கல்விமான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், அது பெரிய தப்பு அரசே என்று கூறினர். ஒவ்வொரு புலவரும் அமரேஷாவை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக கூறினர். சரி சரி சரி, என்னை என்ன செய்ய சொல்கிறீர்கள் என்று பொறாமைக்கார புலவர்களை பார்த்து கேட்டார் அரசர். அரசே, இந்த காகிதத்தில் மூன்று கேள்விகளை எழுதியிருக்கிறோம். இந்த கேள்விகளுக்கு அமரேஷா பதிலளித்து விட்டால் உண்மையிலேயே அவர் ஒரு சிறந்த கல்விமான் என்பதை ஒப்புக்கொள்கிறோம் என்றனர் புலவர்கள். நாள்தோறும் எவராலும் சொல்ல முடியாத நூற்றுக்கணக்கான கேள்விகளுக்கு அற்புதமான பதில்களை தருகிறார் அமரேஷா. அப்படி என்னதான் அபூர்வமான கேள்விகளை எழுதியிருக்கிறீர்கள்? படியுங்களேன், கேட்கிறேன் என்றார் அரசர். உடனே தலைமை தாங்கி வந்த புலவர் கேள்விகளை படித்தார். கடவுள் எங்கே அமர்ந்திருக்கிறார்? கடவுளுடைய முகம் எந்த திசையை நோக்கி இருக்கிறது? கடவுள் என்ன செய்கிறார்? இந்த மூன்று கேள்விகளுக்கு அமரேஷா சரியாக பதிலளித்து விட்டால் அவருடைய திறமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர். சரி, நாளை வாருங்கள். இந்த கேள்விகளை அமரேஷாவிடம் கேட்போம். அவர் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பார் என்றே நான் நம்புகிறேன் என்றார் அரசர். மறுநாள் அரசவை கூட்டப்பட்டது. அவை புலவரே, இன்று உங்களிடம் மூன்று கேள்விகள் கேட்கப் போகிறேன். அவற்றிற்கு நீங்கள் பதில் கூற வேண்டும் என்றார் அரசர். தங்கள் உத்தரவுபடியே என் சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் பதிலளிக்கிறேன் என்று பணிவோடு தெரிவித்தார் அமரேஷா. இந்த மூன்று கேள்விகளுக்கும் தர்க்க ரீதியாக பதில் கூறுங்கள் என்றார் அரசர். அரசர் கேட்டவை மிக சாதாரண கேள்விகளைப் போல் தோன்றினாலும் தர்க்க ரீதியாக அவற்றிற்கு பதில் சொல்வது சற்று கடினமே என்று உணர்ந்தார் அமரேஷா. அரசே, தாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க ஒரு வார காலம் அவகாசம் வேண்டும் என்றார் அமரேஷா. சரி, அப்படியே ஆகட்டும் என்றார் அரசர். முன்பெல்லாம் உடனுக்குடன் பதிலளித்து வந்த அமரேஷா தாங்கள் கொடுத்த மூன்று கேள்விகளுக்கு பதிலளிக்க ஒரு வார காலம் அவகாசம் கேட்டதும் இப்பொழுதே வெற்றி அடைந்தது போல் மகிழ்ச்சி அடைந்தனர் பொறாமைக்காரர்கள். ஒரு வாரத்திற்கு பின் அரசர் கேட்ட மூன்று கேள்விகளுக்கும் உரிய விடைகளைப் பற்றி எவ்வளவோ சிந்தித்துப் பார்த்தார் அமரேஷா. தர்க்க ரீதியாக எந்த பதில்களும் சரியாக அமையவில்லை.
அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அரசவைக்குச் சென்று அவமானப்படுவதை விட உடல் நலமில்லை என்று கூறி வீட்டிலேயே இருந்து விடுவோம் என்று கருதியவராக வேலைக்காரனை கூப்பிட்டு, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் என்னால் இன்று அரசவைக்கு வர இயலவில்லை என்று அரசனிடம் கூறிவிட்டு வா என்று ஏவினார். ஐயா, உங்களுக்கு உடலில் எந்த நோயும் இருப்பதாக தெரியவில்லையே, மனதில்தான் ஏதோ சஞ்சலம். என்னிடம் கூறினால் என்னால் இயன்ற அளவுக்கு உதவி புரிய காத்திருக்கிறேன் என்றான் வேலைக்காரன். உன்னால் எனக்கு உதவ முடியாதப்பா, ஆனாலும் நீ என் அன்பிற்கு உகந்த வேலைக்காரன், உன்னிடம் மறைப்பதில் பயனில்லை. அரசர் கேட்ட மூன்று கேள்விகளுக்கும் இன்று பதிலளிக்க வேண்டும். ஒரு வார கால அவகாசம் இன்றுடன் முடிகிறது. என்னால் அந்த கேள்விகளுக்கு சரியான விடையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறினார். நீங்கள் பெரும் புலவர், உங்களுக்கே விடை தெரியாத கேள்விகளா? அப்படி என்ன அபூர்வமான கேள்விகளை அரசர் கேட்டுவிட்டார்? அதை நான் அறியலாமா என்றான் வேலைக்காரன். அரசன் கேட்ட மூன்று கேள்விகளையும் கூறினார் அமரேஷா. ஐயா, ஒரு கடிதத்தில் எனக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உரிய பதில்களை என்னுடைய வேலையாள் தர்க்க ரீதியாக கூறுவான் என்று எழுதி கொடுங்கள். உங்களுக்கு பதில் நான் அரசவைக்குப் போகிறேன் என்றான் வேலைக்காரன். வேலைக்காரன் கூறியதை கேட்டதும் அமரேஷாவுக்கு வியப்பாகிவிட்டது. சகலமும் படித்த தமக்கு தெரியாத பதில்கள் தம்முடைய வேலைக்காரனுக்கு எப்படி தெரிந்திருக்கும் என்று எண்ணினார். ஆனாலும் வேலைக்காரன் கேட்டபடியே அவனிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பினார். அரசவைக்குச் சென்று அமரேஷா கொடுத்தனுப்பிய கடிதத்தை அரசனிடம் கொடுத்தான் வேலைக்காரன். கடிதத்தை படித்தார் அரசர். உன்னால் இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடியுமா என்று கேட்டார். அதற்காகத்தான் அரசே இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, நீங்கள் கேள்வி கேட்பவர், நான் பதில் கூறுபவன். பதில் கூறுபவர் குருவுக்குச் சமமாகவும் கேள்வி கேட்பவர் சீடனுக்கு சமமாகவும் இருந்தால்தான் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும் என்றான். ம் அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்றார் அரசர். என்னை உயர்ந்த ஆசனத்தில் அமரச் செய்ய வேண்டும். தாங்கள் என் காலருகில் ஒரு சீடனைப் போல் அமர்ந்தால் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன் என்றான். ஓர் உயர்ந்த ஆசனத்தில் அமர்த்தி வைத்தார் அரசர். பின் அவன் காலடியில் அமர்ந்து, குருவே, கடவுள் எங்கே அமர்ந்திருக்கிறார் என்று முதல் கேள்வியை கேட்டார் அரசர். இது மிகவும் சுலபமான கேள்வி. ஒரு பசுவை கொண்டு வரச் சொல்லுங்களேன். பசு வரவழைக்கப்பட்டது. இந்த பசு பால் கொடுக்கிறதல்லவா என்றான் வேலைக்காரன். ஆமாம். அந்த பால் எங்கிருக்கிறது என்றான். அதன் மடியில் இருக்கிறது. இல்லை, அதன் உடல் முழுவதும் இருக்கிறது. சரி, இந்த பசுவை போகவிட்டு கொஞ்சம் பால் கொண்டு வரச் சொல்லுங்களேன். பாலும் வந்தது. அதை கையில் வாங்கி, இதில் வெண்ணெய் இருக்கிறதல்லவா என்று கேட்டான்.
ஆமாம், இருக்கிறது என்றார் அரசர். இந்த பாலில் வெண்ணெய் எங்கே இருக்கிறது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லத் தெரியாமல் அரசர் விழித்தார். இந்த பாலில் வெண்ணெய் இருக்கிறது, ஆனால் அது எங்கிருக்கிறது என்று உங்களால் கூற முடியவில்லை. உண்மையில் பால் முழுவதிலும் வெண்ணெய் இருக்கிறது. இதைப் போலவே கடவுள் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். பசுவின் உடல் முழுவதும் பால் பரவியிருந்தாலும் அதன் மடிதான் பால் வர வாயிலாக இருக்கிறது. இதைப் போலவே கடவுள் சகல உயிர்களிடமும் பரவியிருந்தாலும் நம் இதயவாசல் வழியாகத்தான் அவரை வெளிப்படுத்த முடியும். பாலிலிருந்து வெண்ணெயை எடுப்பதற்காக நாம் அதை மத்தினால் கடைகிறோம். அதுபோலவே கடவுளை அடைவதற்காக நம் இதயத்தை கடைந்து, அதாவது தியானம் செய்தால் கடவுளை அடைய முடியும் என்றான் வேலைக்காரன். தர்க்க ரீதியாக இந்த பதிலை கேட்ட அரசர் வியப்படைந்தார். கடவுளுடைய முகம் எந்த திசையை நோக்கி இருக்கிறது என்று இரண்டாவது கேள்வியை வைத்தார். இந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டுமானால் ஒரு மெழுகுவர்த்தி கொண்டு வரச் சொல்லுங்களேன் என்றான் அவன். அடுத்த கணம் ஒரு மெழுகுவர்த்தி தரப்பட்டது. அதை பற்ற வைத்த வேலைக்காரன், இந்த மெழுகுவர்த்தியை பாருங்கள், இது எந்த திசையை நோக்கி ஒளிர்கிறது என்று கேட்டான். இதன் ஒளி நான்கு திசையையும் பார்த்த வண்ணம் இருக்கிறது என்றார் அரசர். இதேதான் கடவுளுடைய நிலையம். அவருடைய முகம் எல்லா திசைகளிலும் பார்த்து கொண்டிருக்கிறது என்றான் அவன். சரி, கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று மூன்றாவது கேள்வியை கேட்டார் அரசர். வீட்டில் இருக்கும் அமரேஷாவை அழைத்து வாருங்கள், பதிலளிக்கிறேன் என்றான் அவன். அரசன் உத்தரவுப்படி அமரேஷா அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டார். அரசவையில் தன் வேலைக்காரன் உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்திருப்பதையும் அவன் காலடியில் அரசர் உட்கார்ந்திருப்பதையும் கண்ட அமரேஷா திடுக்கிட்டார். அரசவைக்கு வந்த அமரேஷாவை கண்டதும் ஆசனத்திலிருந்து இறங்கிய வேலைக்காரன் அவரை தான் அமர்ந்திருந்த ஆசனத்தில் அமர வைத்தான். பின் அரசருடைய சிம்மாசனத்தில் தான் அமர்ந்து அரசரை அமரேஷா ஆசனத்தில் அமரும்படி கூறினான். எல்லோரையும் கடவுள் தன் விருப்பப்படி ஆட்டி வைக்கிறார். இங்கிருப்பவனை அங்கும் அங்கிருப்பவனை இங்குமாக தூக்கி வைப்பதுதான் அவர் வேலை. எந்த பதவியும் எவருக்கும் நிலையில்லை. கடவுள் அடிக்கடி எல்லோருடைய பதவியையும் மாற்றிக் கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு, சிறிது நேரத்திற்கு முன் சிறிது நேரம் நான் அரசவை புலவர் ஸ்தானத்தில் இருந்தேன். பின் சிம்மாசனத்தில் இருக்கிறேன். தாங்கள் அரசவை புலவராக ஆசனத்தில் இருக்கிறீர்கள். இவ்வாறு எல்லோரையும் அவரவர் குணநலன்களுக்கு ஏற்ப ஏற்றியும் இறக்கியும் வைக்கிறார். இதுதான் கடவுளுடைய வேலை என்றான் வேலைக்காரன். பதில்களை கேட்ட அரசர் அவனை பாராட்டி அவனுக்கு அரசவையில் உயர்ந்த பதவி ஒன்றை அளித்தார். வேலைக்காரனே இவ்வளவு அறிவாளியாக இருந்தால் எஜமானனாகிய அமரேஷா எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருக்க வேண்டும் என்று நினைத்த பொறாமைக்காரர்கள் அன்றிலிருந்து அமரேஷாவின் மேல் இருந்த பொறாமையை விட்டொழித்தனர். புலவர் அமரேஷா வேலைக்காரனின் அறிவுத்திறனை கண்டு வியந்தார். முற்றும் எவரையும் தவறாக எடை போடக்கூடாது என்ற கருத்தை இந்த கதை நமக்கு உணர்த்தியது.
மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.